இது N L R hybrid Thiruvallur மாவட்டத்தில் இதை அதிகமாக பயிர் செய்கிறாங்க எல்லாருமே. இந்த ஜூன் மாதத்தில் பயிரிடக்கூடிய இந்த பயிர் பார்த்திங்கன்னா நல்ல விளைச்சலும் இருக்கும், நல்ல ரேட்டும் போகும், ஹீல்டு நிறைய கிடைக்குன்றதால வேறு யாரும் இது அதிகமாக மாற்றதில்லை. நெல் பார்த்திங்கன்னா நல்லா விளைச்சல் கொடுக்குதுன்றது தான் ரீசனு. ஸோ இது வந்து கேரளா தென்மேற்கு பருவமழை வரும்போது அதனுடைய தொடர்ச்சி நம்மளுக்கு எப்போவுமே கிடச்சினே இருக்கும். இந்த இடத்துல வடகிழக்கில் கிடைக்கிற மழையை விட தென்மேற்கில் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த போகம் வந்து நார்மலாக தைக்கு அப்புறம் நடக்கூடிய இந்த கத்திரியில் ஜூனில் நடக்கூடிய அந்த பயிர் வந்து நல்ல விளைச்சலை கொடுக்குது. ஒரு ரெண்டு வருஷம் நான் பார்த்துனுக்கேன். ஸோ அதனால் நம்ம ஹைப்ரிட் நடுறோம். பட் என்னென்னா இதில் வந்து மருந்துகள் போடாமல் நம்ம நடுறோம். இது அந்த மொப் கோணாவெட்ரு ஓட்டம் தான் நல்லாயிருக்கு பயிர். அன்ஈவனாக இருக்க இடத்துல தூர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அந்த ஒரு வாரத்தில் பார்க்கும்போது. இப்போ முப்பத்தி மூணாவது நாள் இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து லைட்டாக பூச்சி தாக்குதல் இருக்குது, இல்லாமல் இல்லை, பூச்சி தாக்குதல் வந்து இருக்குது. இதெல்லாம் பூச்சி தாக்குதல். ஸோ இஎம் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ தூரை விட்டுவிட்டு வந்துனுக்கிறதால சரி கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிட்டு தண்ணி வடி போட்டாச்சு. மழை தண்ணி தான் அது, நம்ம வந்து வா தோட்டத்தில் வாழையில் விட்டாச்சு. தண்ணி வடிஞ்சுனுக்கு. ஏற்கனவே லாஸ்ட்டாக பார்த்த இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். கொஞ்சம் தூர் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான், ரொம்பன்னு சொல்ல முடியாது, லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்னொரு ஒரு வாரம் போச்சுன்னா இதனுடைய தெரியும். பயிர் கொஞ்சம் நல்லா டார்க் க்ரீனிஷ் இருக்குது. இதுக்கப் இவ்வளோ இதுக்கு மேலே டார்க் ஆச்சுன்னா என்னாங்கன்னா பூச்சி தாக்குதல் அதிகமாகிடும். இந்த மழை முடிஞ்சு கொஞ்சம் இந்த ஒரு வாரம் மழையிலே இருந்ததால் பூச்சிகள் குறைஞ்சிருக்கலாம். ஆனால் வந்து பயிருடைய அந்த வ வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையும். அது வந்து கொஞ்சம் காற்றோட்டமாக இருந்தால் தான். இப்போ இந்த பாசெல்லாம் வந்து மூடி நிற்கு பாருங்கள். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நார்மலாக இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த காப்பர் சல்பேட் வந்து வரப்பு ஓரத்தில் நாலு பக்கத்துலேயே நீங்கள் போட்டிங்கன்னா, தண்ணி மடையில் போட்டிங்கன்னா கரைஞ்சி பாசிகளை வந்து ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கயிறு ஆகும்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கோணா வெட்டுறது தான் பெஸ்ட் ஆப்ஷனு. நம்ம அதுதான் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி மோப் டைப்பில் ட்ரை பண்ணியிருக்கோம். நாலங்கலத்தில் தேய்ச்சி விட்ருக்கோம் ஃபுல்லாகவே. அதனால தான் பார்த்தீங்கன்னா தெரியும், பள்ளம் மேடு பள்ளம் மேடு தண்ணி இருக்கும், அங்கங்கே தண்ணி இருக்கும். ஸோ டக்குன்னு ட்ரை ஆகாது. ஒரு ரெண்டு நாள் ஈரம் தண்ணி இல்லைனாலும் சமாளிக்கும். ஒரு வாரம் போச்சுன்னா பயிர் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்தது பூச்சி வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த மழைத்தூறல்கள் இருந்துன்னு பூச்சி தாக்குதல் கொஞ்சம் குறையும் ஓரளவுக்கு. ஆனால் இது என்எல்ஆரில் பூச்சி தாக்குதல் இருக்கும், பட் டைம் ஆகும், இது வரத்துக்கு டைம் ஆகும். இது நார்மலாக வந்து இப்போ இலை சுருட்டு இலை பேனை அந்த மாதிரி தான் இருக்குது.
இப்போ இந்த ஒரு வாரமாக தூர போடுறதுல இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நல்லாயிருக்கு பயிர் பார்க்கறதுக்கு. நம்மளுடைய என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழஞ்சேருன்ற மெத்தட் வந்து லாஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணோம். அதை வந்து அறுபதாங்குருவியில் வந்து அறுபதாங்குருவி நெல் நட்டிருந்தோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பாசம் அதிகமாக இருந்து பயிரை சுத்தமாக சாய்ச்சிடுச்சு. தூர் அதிகமாக கிடையாது. நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூட்டை தான் கிடச்சிது. ஒரு ஏ ஆமாம் ஒரு மூணு பேக் கிடச்சிது. வீட்டுக்கு ரைஸ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி வந்து ஒரு மூணு பேக் கிடச்சிது. ஓகே, அது வந்து நம்மளுக்கு ஷார்ட் பீரியடு, நாள் கம்மி, அதுக்கு மேலே எதுவும் ட்ரை பண்ண முடியாதுன்றதால விட்டாச்சு. அது சீக்கிரமாக அறுவடை பண்ணதால் ஒரு மாதம் அப்படியே எம்டியாக விட்டுருந்தோம். தண்ணி கிண்ணி பாசாமல் கலப்பை கூட ஓட்டலை, அப்படியே விட்டுட்டு இவங்கெல்லாம் நடுவு நடும்போது முன்னாடி ஒரு நாள் முன்னாடி ரொட்டாவேட்ரு ஓட்டி அப்படியே நட்டது தான். சேடை கீடெல்லாம் போடலை. மழை பெஞ்சுது, அந்த தண்ணி அப்படியே இருந்தது. ரொட்டாவேட்ரு ஓட்டிட்டு நட்டுட்டோம். ஒரு வாரம் மக்க போகிறது, அந்த மாதிரி சேடை பாசுறது, அந்த மாதிரி களை போட்டுறது, அந்த மாதிரி எதுவுமே பண்ணல இந்த வாட்டி. ஸோ ரீசன் என்னென்னா, ஏற்கனவே வந்து நம்மளுடைய அந்த பழஞ்சேருன்ற மெத்தட் வந்து மண்ணில் இருக்கிறதால அது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு யோசிச்சு தான் அந்த பண்ணோம். நல்லாயிருக்கு. இப்போ மருந்து போட்டு செய்கிறதுக்கும் மருந்து போடாமல் செய்கிறதுக்கும் பயிருக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை, ஒரே ஈவனாக தான் இருக்குது. பக்கத்தில் உள்ள பயிருக்கும் இதுக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஒரே நாற்று தான், ஒரே நாள் நட்டது தான். முன்னாடி நட்டாங்க, நம்ம அன்றைக்கி நட்டோம். ஒரே நாள் நட்ட பயிர் தான். நல்லாயிருக்கு, பயிர் நல்லாயிருக்கு. அது ரீசன் வந்து அந்த பதமாக வந்து ஹேண்டில் பண்ணுறது தான். பழஞ்சேருன்ற அந்த மெத்தடை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படின்றது தான். அது ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வருஷத்துக்கு ஒரு டைம் ட்ரை பண்ணால் போதும். தொடர்ந்து ட்ரை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கனாலும் அடுத்த ட டைம் வந்து உங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணும். நார்மலாக வந்து இந்த பாச பாஸ்பரஸ் அதிகமாக இருந்தாலும் பாசம் இருக்கும், போர் தண்ணி இருந்தாலும் பாசம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் தண்ணி வடி போட்டு காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கணும் பயிர். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது வந்து கொஞ்சம் தப்பிக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து சத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளும் அதிகம் தான். ஸோ பாசம் அதனால தான் நம்மளுக்கு பாஸ்பரஸ் அதிகமாக இருந்தால் பாஸ் பாசையும் அதிகமாக இருக்கும். போர் தண்ணி இருக்கிறதாலையும் அந்த டைம் போர் தண்ணி உபயோகப்படுத்துறதாலையும் இருக்கும். பட் இந்த வாட்டி வந்து இப்போ போர் தண்ணி பார்த்தீங்கன்னா மூணே மூணு தடவை தான் போர் தண்ணி பாசிருக்கும். மற்றது எல்லாமே மழை தண்ணி தான். மழையிலே தான் இருக்குது தண்ணி. மழை தண்ணி இதுனே இருக்கிறதால நம்ம இப்போ மழை தண்ணி கூட ட்ரை பண்ணிட்டோம். நேற்று வந்து வெட்டி விட்டுருந்தோம், ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. ஸோ பயிர் வந்து காயணும் அப்படின்ட்டு. பட் மத் இது வாழை தோட்டம் இருக்கிறதால நம்ம வந்து அதை எடுத்து விட்டுருக்கோம். நம்ம இல்லைன்னா நம்ம தண்ணி எடுக்க முடியாது. அப் வேறு எல்லோரும் மருந்து போட்டிருப்பாங்க, தண்ணி எடுத்து விட முடியாது. ஸோ இது ஒரு இந்த இடம் மட்டும் கீழ் துண்டில் தண்ணி இருந்து தான் இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆனால் தான் உண்டு. ஸோ நல்லாயிருக்கு பயிர். இனிமேட்டு புது இஎம் கொடுக்கலான்னு இருக்கேன். முப்பத்தி மூணு நாள் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் இன்றைக்கி இஎம் வந்து தெளித்து விடலாம் அப்படின்னு பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இஎம் கொடுத்ததுக்கப்புறம் அதனுடைய எஃபர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.